என் குருவே துணை. ஸ்ரீ மாந்திரீக பயிற்சி மையத்திலேருந்து பேசுகிறோம். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா, தன் வீடு வந்து அழகாக இருக்கணும், அந்த வீட்டுக்குள்ளார வாஸ்து பிரகாரம் பூஜை ரூம் அமைக்கணும், அது தெய்வீக கலையாக இருக்கணும், தெய்வ குடி இருக்கணும் அப்படின்னு ஆசைப்படுவாங்க. நிறைய பேருக்கு இது ஆசை இருக்குது. அதில் சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த பூஜை ரூமை அருமையாக வடிவமைச்சு அதில் வந்து தெய்வ வழிபாடு பண்ணி அந்த தெய்வத்தை அவ்வளோ பக்தியாக வழிபாடு பண்ணுவாங்க. ஏன்னா அந்த பூஜை ரூமோட மேலே அவங்களுக்கு அவ்வளோ பக்தி இருக்கும் அந்த தெய்வத்து மேலே. அதனால் அந்த தெய்வம் இருக்கிற இடம் அந்த பூஜை ரூமு அவ்வளோ அழகாப்படுத்தணும், அங்கே தெய்வத்தை வணங்கணும்னு ஒரு ஒரு மனிதனுக்கும் அந்த ஆசைகள் இருக்கும். இந்த மாதிரி இருக்கிற நண்பர்களுக்கு நம்ம வந்து ஒரு விஷயத்த சொல்கிறோம். என்ன காரணம்னா, நீங்கள் வந்து ஒரு வீடு கட்டியிருக்கீங்க, வாஸ்து பிரகாரம் பூஜை ரூம் அமைச்சிருக்கீங்க, அதுக்குள்ளே தெய்வீகம் வழிபாட்டு முறையாக டெக்கரேஷன் பண்ணியிருக்கீங்க, அந்த தெய்வத்தை வச்சு வணங்குறீங்க. ஆனால் எல்லாமே நீங்கள் செஞ்சுருக்கீங்க, அதில் தெய்வ சக்தி இருக்கா இல்லையா அன்றது உங்களுக்கு தெரியுதா? அப்படி உங்களுக்கு இருக்குது தெய்வ சக்தி, எங்களுக்கு உள்ளுக்குள்ளார நடமாடும் தெரியுது அப்படின்னு நீங்கள் நினைக்கும்போது, அப்போ அந்த தெய்வம் உங்களுக்கு என்னவா இருக்குது? பேசுதுங்களா? உருவம் தெரியுதுங்களா? இல்லை யார் உடம்புல இறங்கி பேசுகிறாங்களா? அது பார்க்கணும். அப்படி இல்லைன்னா நான் சொல்லக்கூடிய முறை பிரகாரம் அது நீங்கள் எடுத்துக்கினீங்கன்னா உங்களுக்கு இன்னும் நல்லா சிறப்பாக அமையும். என்னென்னா, நீங்கள் எந்த தெய்வத்தை நீங்கள் வணங்குறீங்களோ அந்த தெய்வத்தை விக்கிரத்தை வந்து நாங்களே ரெடி பண்ணி அந்த தெய்வத்தில் அந்த விக்கிரத்தில் தெய்வ சக்தியை இறக்கி உங்கள் பூஜை ரூமில் நாங்களே அமைச்சு கொடுப்போம். அப்போது நீங்கள் வந்து பழமை வாழ்ந்த ஒரு கோயில் இருக்குது, அந்த கோயிலுக்குள்ளே வந்து ஒரு தெய்வ சக்தி இருக்குது, அது பூஜை பண்ணால் என்ன சக்தி என்ன பலன் தருமோ அந்த பலன் உங்கள் வீட்டில் உங்கள் விக்கிரத்தை உங்கள் தெய்வ வழிபாடு பண்ணிங்கன்னா அந்த விக்கிரத்தை அந்த விக்கிரத்தில் இருக்கிற தெய்வ சக்தி உங்களுக்கு அருள் கொடுக்கும். அவ்வளோ வைப்ரேஷன் இருக்குது வீடு. அது மட்டும் இல்லை, உங்கள் பிள்ளைகள் யாரோ எல்லாம் எவ்வளோ தூரத்தில் இருந்தாலும் கடல் கடந்து போயிட்டு அமெரிக்கா அந்த மாதிரி இடத்துல வாழ்ந்துருந்தாலும் சரி, அவங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கும். உங்கள் வம்ச வழி விருத்திகள் ஆகும்.
உங்கள் குல வழக்கம் பிரகாரம் என்னென்ன தெய்வ சக்தியில் இருக்கோ அத்தனை தெய்வ சக்தியில் உங்கள் குலத்தை வந்து பாதுகாக்கும். இப்படி அற்புதமான முறை தான் நம்ம வந்து செஞ்சு கொடுக்குறோம். அதாவது தெய்வ சிற்ப வழிபாடு. ஒரு தெய்வத்தை வந்து சிற்ப வடித்து அந்த சிற்பத்தில் தெய்வத்தை இறக்கி வழிபாடு பண்ணுறது எப்படி, அதுதான் நம்மளோட முறை. அதை நாங்கள் வந்து பண்ணின்னு இருக்கிறோம். உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்கள் வணங்கக்கூடிய தேவதை வந்து எந்த தேவதை இருந்தாலும் அந்த தேவதையை மறுபடி எப்படி பூஜை பண்ணுறது, அந்த தேவதை எப்படி உங்கள் வீட்டில் குடியிருக்கிறது, அது எப்படி உங்கள் கண்குள்ளேயே பார்க்கறது, உணர்றது அன்றதை பற்றி நம்ம பயிற்சியும் தரோம். அந்த பயிற்சி உங்களுக்கு தேவைப்பட்டாலும் நீங்கள் வந்து நம்ம ஃபோன் நம்பர் கொடுக்குறோம், தொடர்பு கொள்ளுங்கள், பேசுங்க. உங்களோட சந்தேகங்கள் எதுவாக இருந்தாலும் நம்ம வந்து தொடர்பு கொள்ள பேசுங்க. ஒன்று. இதில் இன்னொரு முறை இருக்குது, சிறப்பான முறை. என்னென்னா, தெய்வங்கள் வந்து எப்படி அவங்க வந்து அமர நிலை அடைகிறாங்க. அதாவது எப்படி இருக்கான்னா, தெய்வம் வழிபாட்டு பண்ணுறவங்களுக்கு வயது வந்து முதிர்ந்த வயது மட்டும் உயிர் வாழ முடியும். 90 வயது, 100 வயது, 105 வயது மட்டும் உயிர் வாழ முடியும். அந்த சக்தியும் இது கிடைக்கும். இந்த வீட்டில் விக்கிரகத்தை வச்சு வணங்கும் போது உங்களுக்கு உயிருக்கு ஆபத்து எந்த வகையிலும் வராது. உயிர் பாதுகாப்பாக இருக்கும். உடலுக்குள்ள என்ன நோய் இருந்தாலும் அந்த உடல் விட்டு உயிர் போகாது. உயிர் வந்து உடல் விட்டு போகாது. அந்த உடல் பாதுகாப்பு முறையில் அமைக்கப்படும் தெய்வ சக்தியால். இதுதான் வந்து முக்கியமானது. நம்ம வந்து வீட்டுக்குள்ளார எவ்வளவோ வந்து வடிவங்களை வச்சு தெய்வ வடிவங்களை வச்சு வழிபாட்டு பண்ணியிருப்போம். அவ்வளோ தெய்வ வழிபாட்டும் பண்ணியிருந்தாலும் ஆயுள் விருத்தி ஆகுமானா அது சொல்ல முடியாது. ஆனால் சில தெய்வ விக்கிரகம் வச்சு வழிபாடு பண்ணால் ஆயுள் விருத்தியாகும். 100 வயது, 110 வயது மட்டும், 115 வயது மட்டும் உயிர் வாழ முடியும். அந்த அளவுக்கு வந்து இந்த சக்தி இருக்குது. சரிங்களா? இது வந்து தெய்வ சிற்ப வழிபாடில் இது அற்புதமான முறை. தேவைப்படுறவங்க எனக்கு கால் பண்ணி கேட்டுக்குங்க. இந்த விவரத்தை நான் வந்து சிறப்பாக சொல்கிறேன். சிறப்பாக உங்கள் பூஜை ரூமில் தெய்வத்தை அமைச்சு கொடுக்கறது எங்களோட பொறுப்பாக நாங்கள் எடுத்து செய்கிறோம். நீங்கள் எல்லோரும் நல்லா இருக்கணும்னு எல்லாம் வல்ல இறைவனை வேண்டிக்கிறேன். ஓம் நமச்சிவாய. ஓம்.